நேயர்களுக்கு வணக்கம். வாகன யோகம் என்பது ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு யோகம். சுகத்திற்கும் சந்தோஷத்திற்கும் காரக கிரகமான சுக்கிரன் வாகன வசதிகளை ஜாதகர்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு கிரகம். அடுத்து வாகனத்தை பற்றி நாம் அறிந்து கொள்ளக்கூடிய இடம் ஜாதகத்திலே நாலாம் இடம், லக்கினத்திலிருந்து நாலாம் இடம். அந்த ஜாதகன் வாகன வசதிகளை அடைய முடியுமா, எவ்வாறான வாகன வசதிகள் அவனுக்கு இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள உதவக்கூடிய ராசி நாலாம் இடம். அதிகால சுவடி நூல்களிலே வாகன வசதியை பற்றி எவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ஜாதகன் குதிரையிலே செல்வான், ஜாதகன் யானை மீது ஏறி செல்வான், ஜாதகன் பல்லக்கில் செல்வான் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறான அமைப்பு அந்த காலத்திலே வாகனங்கள் இல்லாத காலம். எனவே யாத்திரை நடந்து செல்ல வேண்டிய ஒரு காலமாக இருந்தது. அப்போது சற்று யோகபலமுடைய ஜாதகர்கள் குதிரையிலே செல்வார்கள், யானையிலே செல்வார்கள் என்றும், அதிகமான தனவசதியையும் யோகத்தையும் உடைய ஜாதகர்கள் பல்லக்கில் செல்வார்கள் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் இது இக்காலத்திற்கு ஏற்றவாறு சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக அமைந்திருக்கிறது. எனவே நாலாம் இடம் வாகன வசதியை பற்றியும் வாகன சுகத்தை அனுபவிக்க ஜாதகனுக்கு ஜாதகத்திலே சுக்கிரன் பலம் பெற்றிருக்க வேண்டும் என்றும், வாகன யோகம் தரும் இடமாகிய நாலாம் இடத்திற்கு சுக்கிரன் சம்பந்தப்பட வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் விவரங்களை உங்களுக்கு புரியும் வகையிலே தெளிவாக எடுத்து கூற விரும்புகிறேன். எனவே நேயர்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து வாகன யோகம் பற்றிய விவரங்களை அறிந்து கொள்ள வேண்டுமாய் அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஜாதகத்திலே பன்னிரண்டு ராசிகள் பாவகங்கள் இருக்கின்றது. லக்கினம் என்பது முதல் வீடு. அதில் அதிலிருந்து லக்கின பாவத்திலிருந்து நாலாம் பாவகம் வாகன யோகத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம். பொதுவாக எந்த யோகமும் நல்ல வலுப்பெற்று அமைந்து அந்த யோக பலன் ஜாதகருக்கு கிடைக்க வேண்டுமானால் லக்னாதிபதியான முதல் வீட்டு கிரகத்தின் தொடர்பு மிக முக்கியம் என்பதை பல முறை நான் வீடியோக்களிலே நேயர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எனவே வாகன யோகம் தரும் நாலாம் இடத்து கிரகம் நாலாம் இடத்திலேயே இருந்தால் வாகன வசதி உண்டு. நாலாம் இடம் சுப ராசியாகி அந்த ராசிக்குரிய சுபகிரகம் நாளிலேயே இருந்து சுக்கிரனின் தொடர்பையோ குருவின் தொடர்பையோ பெற்றால் அந்த ஜாதகர் உறுதியாக அழகிய நல்ல வாகன வசதியை பெற்று சுகம் அனுபவிப்பார். அடுத்து நாலாம் இடம் என்பது கேந்திரஸ்தானம், அது குவாட்ரண்ட் என்று அழைக்கப்படும், அது ஆங்கிள்ஸ் என்றும் சொல்லுவார்கள். அந்த நாலாம் இடம் என்பது கேந்திரஸ்தானமாகியால் ஒரு நாலாம் இடத்து கிரகம் ஒரு கேந்திராதிபதி ஆகிறார். பொதுவாக ஒரு கேந்திராதிபதி கோண வீடுகளிலே, திரிகோண வீடுகளிலே ஐந்து ஒன்பது என்ற திரிகோண வீடுகளிலே இருப்பது ஒரு யோகம் தரும் அமைப்பு என்பதையும் பல வீடியோக்களிலே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எனவே நாலாம் வீடு சுபராசியாகி அந்த நாலாம் வீட்டு கிரகமாகிய சுபகிரகம் ஐந்தாம் இடத்திலேயோ அல்லது ஒன்பதாம் இடத்திலேயோ அமர்ந்து அந்த கிரகத்தை ஒன்பதாம் இடத்துக்குரிய கிரகமோ ஐந்தாம் இடத்துக்கு உரிய கிரகமோ பார்த்தால் நல்ல சொகுசான வாகனத்தை அந்த ஜாதகர் பெற்று நல்ல சுகபோகங்களை அனுபவிப்பார். அடுத்து இதே அமைப்பிலே ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், அது யோகம் தரும் ஸ்தானம். ஒன்பதாம் இடத்து கிரகம் யோகாதிபதி, ஒன்பதாம் இடம் யோகஸ்தானம். எனவே இந்த ஒன்பதாம் இடத்திலே இருக்கக்கூடிய ஒரு சுப கிரகத்தை, நாலாம் வீட்டு சுபகிரகத்தை குரு சுக்கிரன் பார்த்தால் சொகுசான நல்ல வாகனத்தை அந்த ஜாதகர் பெற்று மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியாக வாழ்வார். இந்த நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுபஸ்தான அதிபதி சந்திரனாகவோ சுக்கிரனாகவோ அமைந்து அவர்கள் நாலாம் இடத்திலேயே இருந்து ஒரு கோணாதிபதியாகிய ஐந்தாம் இடத்து கிரகம் பார்த்தாலும் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்து கிரகம் பார்த்தாலும் அநேக வாகனங்களை அந்த ஜாதகர் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வார். இதே போன்று ஒன்பதாம் இடமும் பத்தாம் இடமும் ஒரு உச்சஸ்தானங்கள். ஒன்பதாம் இடம் என்பது ஒரு உச்ச திரிகோண ஸ்தானம், பத்தாம் இடம் என்பது ஒரு உச்ச கேந்திர ஸ்தானம். இந்த ஒன்பதாம் இடத்து கிரகமும் பத்தாம் இடத்து கிரகமும் ஒன்று சேர்ந்து ஒருவருக்கு ஒருவர் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி இருந்தாலும் அந்த தொடர்பை நாலாம் இடத்து கிரகம் பார்த்தாலும் இவ்வாறான யோக அமைப்பிலே அந்த ஜாதகருக்கு பல்வேறு சொகுசு வாகனங்களை பெற்று சுகமாய் ஜீவித்திருப்பார் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்து பத்தாம் இடத்து அதிபதியும் பதினோராம் இடத்து அதிபதியும் ஒரு தொடர்பை பெற்று அந்த தொடர்பை லக்னாதிபதி பார்க்க, அல்லது லக்னாதிபதி பத்தாம் இடத்திலே இருந்து பத்தாம் அதிபதி பதினொன்றாம் இடத்திலே இருந்து ஒன்பதாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் பார்க்க அவ்வாறான ஒரு அமைப்பை பெற்றால் பல்வேறு வாகனங்களை பெற்று அந்த ஜாதகர் சுபிட்சமாக வாழ்க்கை நடத்தி வாழ்க்கையை இன்பமயமாக வாழ்வார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே வாகன யோகத்திற்கு நாலாம் இடம் என்று சொன்னாலும் அங்கே கோண திரிகோண இடங்களான ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் சம்பந்தப்பட நாலாம் இடம் விருத்தி அடையும், நாலாம் வீட்டு கிரகமும் விருத்தி அடையும். அதே நேரத்தில் பதினோராம் இடம் என்ற லாபஸ்தானம் தனத்தை அள்ளித்தரும் ஒரு நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும் லாபஸ்தானம். அவ்வாறான லாபஸ்தானமும் நாலாம் இடமும் அநேகமான வாகன வசதிகளை பெற ஜாதகருக்கு அனுகூலமான பலன்களை வழங்குவார்கள். எனவே இந்த நாலாம் இடமும் பதினோராம் இடமும் சுப ராசிகளாக அமைந்து இந்த நாலாம் இடத்து கிரகத்திற்கும் பதினோராம் இடத்திற்கு கிரகத்திற்கும் ஒரு நல்ல இணைவு தொடர்பு ஏற்பட்டால் அந்த ஜாதகர் பல்வேறு வாகனங்களை கையாண்டு அதன் மூலம் நல்ல லாபத்தையும் பெற்று ஜீவித்திருப்பார் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே நாலாம் இடமான ஒரு கேந்திராதிபதி லாபஸ்தான அதிபதியோடு சம்பந்தப்பட வேண்டும், அல்லது உச்ச கேந்திரமான பத்தாம் இடத்து அதிபதியோடு பத்தாம் இடத்தோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்த வேண்டும், அல்லது யோகஸ்தானமான பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தோடு இந்த நாலாம் இடத்து கிரகமும் நாலாம் இடமும் ஒரு தொடர்பை பெற பெறும்போது அந்த தொடர்பு ஒரு நல்ல விருத்தியான யோக பலன்களை ஜாதகருக்கு கொடுத்து வாகனங்கள் மூலம் அதிர்ஷ்டத்தையும் அதன் மூலம் அவரது தொழிலும் அமைந்து நல்ல செல்வத்தை பெற்று வளர்ச்சியை பெறுவார் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே நாலாம் இடம் சுக்கிரன் அமைய வேண்டும் அல்லது சந்திரன் அமைய வேண்டும். நாலாம் இடத்திலே சந்திரனோ சுக்கிரனோ இருந்தால் நாலாம் இடம் திக்பலம் பெறுகிறது என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிற ஒரு மகத்தான உண்மை. எனவே நாலாம் இடம் சந்திரனுடைய வீடாகி அல்லது சுக்கிரனுடைய வீடாகி அங்கே சுக்கிரனோ சந்திரனோ அல்லது இருவருமோ இருந்து ஒன்பதாம் அதியின் தொடர்பு அல்லது பத்தாம் அதிபதியின் தொடர்பு அல்லது பதினோராம் இடத்தின் அதிபதியின் தொடர்பை பெறும்போது வாகன விருத்தி வாகன யோகம் ஏற்பட்டு பல்வேறு திசைகளிலிருந்தும் ஜாதகன் வருமானத்தை பெற்று செல்வத்தை குமிப்பான், வாகன சுகத்தை அடைவான், வாகனத்தால் வளர்ச்சியை அடைவான் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாலாம் இடம் சீர்பட வேண்டும். அதே நேரத்தில் லக்னாதிபதி நாலாம் இடத்தை பார்க்க வேண்டும், அல்லது லக்னாதிபதி நாலாம் இடத்தில் இருந்து நாலாம் இடத்து கிரகம் லக்கினத்திலே இருக்க வேண்டும். எவ்வாறாயினும் லக்கினத்தோடு நாலாதிபதி நாலாம் இடமும் நாலாம் அதிபதியும் சம்பந்தப்பட யோகம் வாகன யோகம் விருத்தி அடையும். நாலாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சம்பந்தப்பட யோகத்தால் வாகன வசதிகளை ஜாதகன் பெற முடியும். நாலாம் இடமும் பத்தாம் இடமும் சம்பந்தப்பட வாகன தொழில் மூலம் ஜாதகன் உயர்வடைய முடியும், செல்வத்தை சம்பாதிக்க முடியும். வா நாலாம் இடமும் பதினோராம் இடமும் சம்பந்தப்படையிலே வாகனத்தின் மூலம் பல்வேறு திசைகளிலிருந்தும் லாபத்தை ஜாதகன் பெற்று விருத்தி அடைய முடியும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாலாம் இடத்து கிரகம் சுபகிரகமாக இருந்து, நாலாம் இடம் சுப ராசியாக இருந்து சுபகிரகங்கள் அங்கே இருந்தால், அல்லது நாலாம் இடத்து கிரகமே நாலாம் இடத்திலே இருந்து குரு, சுக்கிரன், சந்திரன் போன்ற சுப கிரகங்களால் பார்க்கப்படும் போது நாலாம் இடம் வலுவடைகிறது, நல்ல யோகத்தை பெறுகிறது. எனவே நாலாம் இடத்தின் அபிவிருத்தி பலன்கள் ஜாதகருக்கு மென்மேலும் வாகன பல வாகனங்களை பெற்று யோக அமைப்பை ஜாதகர் பெற்று வாழ நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இவ்வாறான அமைப்புகளிலே நான் சொல்லப்பட்ட இந்த கிரகங்களின் தசாபுத்தி அந்தர காலங்களிலே இவ்வாறான யோக பலன்கள் ஜாதகருக்கு அதிகமாக கிடைக்கும். எனவே நாலாம் இடம் சீர்பட வேண்டும், நாலாம் இடத்து கிரகம் சீர்பட வேண்டும், சுப கிரகமாக இருக்க வேண்டும், சுப ராசியாக இருக்க வேண்டும், அங்கே சுக்கிரன் சம்பந்தப்பட வேண்டும், குரு சம்பந்தப்பட வேண்டும் என்பதை நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பொதுவாக எவ்வளவு வருமானம் ஜாதகர் ஒரு ஜாதகர் யோகத்தின் பேரிலே ஈட்டினாலும் கூட பன்னிரெண்டாம் இடத்தையும் கண்டிப்பாக பரிசீலனை செய்ய வேண்டும். பன்னிரெண்டாம் இடம் என்பது விரயத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு இடம். பன்னிரெண்டாம் இடம் ஜாதகர் சம்பாதிக்கும் உழைத்து பொருளீட்டும் நிதியை வீணாக விரயஸ்தானத்து விரயஸ்தானத்தின் மூலம் இழந்துவிடக்கூடாது. எனவே விரயஸ்தானமும் ஜாதகருக்கு அனுகூல பலனை வழங்க சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே இவ்வாறான அமைப்புகளிலே ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகளின் தொடர்பு இந்த நாலாம் இடத்து அதிபதிக்கும் நாலாம் இடத்திற்கும் எந்த வகையிலும் இருக்கக்கூடாது என்பதையும் நான் வலியுறுத்தி உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். எனவே இவ்வாறான பரிசீலனையை நீங்களே உங்கள் ஜாதகத்தின் மூலம் எளிதாக அறிய முடியும். நீங்கள் எளிதாக ஜோதிட சாஸ்திரத்தை அறிய வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் மிக தெளிவாக நிதானமாக உங்களுக்கு கிரக அமைப்புகளை விளக்கி பல வீடியோக்களை நான் வெளியிட்டிருக்கிறேன். எனவே எனது வீடியோக்களை, முந்தைய வீடியோக்கள் அனைத்தையும் நீங்கள் பார்த்து ஜோதிட ஞானத்தை நீங்கள் பெற வேண்டும் என்றும், இந்த வீடியோவை காணும் அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தர வேண்டும் என்றும் உங்களை அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.